குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. ஞானநந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிக கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஐகிரிவ முபாஸ்மகே. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் தாமரைக்கண்ணன். இப்ப நம்ம பார்க்க போறது வந்து 2025ஆம் ஆண்டுக்குரிய சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்குறோம். சனி பகவான் 29/3/2025 அன்று கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த இடப்பெயர்ச்சி சனி பகவான் நம்ம வாழ்க்கையில வந்து மிக முக்கியமான நபரா இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுறதுனால அதனால் ஏற்படும் பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்ப பார்க்க போறோம். மேஷராசி நேயர்களே, இதுவரையில 11ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமா உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றதுனால இதை வந்து ஏழரை சனி ஆரம்ப காலகட்டம்னு சொல்லுவாங்க. இதை வந்து விரயச்சனியும் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. விரயச்சனி என்ன பண்ணும்? இந்த விரயச்சனி பாத்தீங்கன்னா அதாவது 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடமான மீனத்துக்கு சனி பகவான் 29/3/2025 அன்னைக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. விரயச்சனி காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமான விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு நீங்களே வந்து சுப விரயமா மாத்திக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். அதே போல 12ஆம் இடத்துல இருந்து கொண்டு ராசியின் 2ஆம் இடத்தை தனது பார்வையை செலுத்துறதுனால குடும்பத்துல வந்து விரோதம், பிரிவு, வருமானத்துல தடை, தாமதம் ஏற்படும். வாக்கு கொடுத்தால் அதை காப்பாற்ற முடியாத தன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு சனி பகவான் தனது 7ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்ப்பதால வேலையில மாற்றமும், இரவு நேரத்துல நம்ம வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும், இல்லைன்னா வேலை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பண வரவுகள் குறைவா இருக்கிற மாதிரி இருக்கும், ஏற்படும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் சுற்று போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முக்கியமா வந்து தான தர்ம சிந்தனைகள் இதுல வந்து உங்களுக்கு மனம் ஈடுபடும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இதுல இருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல வந்து கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல முருகர் வழிபாடு வந்து நீங்க செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய் ஓரையில பண்றது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்.